அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது எண்ணத்திலும் செயலிலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் காணப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. இன்று உங்களது விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பலன் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் பலன்களை தாமதமாகத்தான் எதிர்பார்க்க முடியும். இன்று அதிகம் எதிர்பார்க்க கூடாது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களது பணிகளை திட்டமிட்டு அதன்படி பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கு மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இருவரும் வெளிப்படையாக பேசிக்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளமானதாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்க வாய்ப்பில்லை. இன்று கூடுதல் செலவுகள் ஏற்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியது ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அமைதியான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்றைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள ஆன்மீக ஈடுபாடு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இன்று முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பது கடினமாக இருக்கலாம். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். குறைந்த முயற்சியில் உங்களது இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகளை மேற்கொள்ளும் போது நிகழக்கூடிய சந்திப்புகளில் உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாணி பாராட்டை பெறும். சக பணியாளர்கள் உங்களை புகழ்வார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். உங்களது சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஸ்திரமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. உங்களிடம் தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படலாம். உங்களுக்கு உற்சாகமான போக்கு தேவைப்படுகிறது. சிறிய பயணம் மற்றும் மாறுதல் உங்களுக்கு சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். இன்று பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி போன்று சிறு சிறு மருத்துவ செலவுகள் இன்று ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய புரிந்துணர்வுடனும் விவேகத்துடனும் இருக்க வேண்டும். கவனமற்ற வார்த்தைகள் பேசாத வகையில் உங்களது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது சாத்தியமில்லை. நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். சமயோஜித புத்தியை பயன்படுத்தி பணியில் வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது இன்று சகஜமாக இருக்க வேண்டும். இன்று உங்களது விஷயத்தில் நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படலாம். பண இழப்பை தடுக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும்.
இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தில் அதிக பாதிப்பு ஏற்படலாம். பாதுகாப்பு தேவைப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக தன்னம்பிக்கையை உருவாக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியில் தவறுகள் நேரிட வாய்ப்புள்ளது. உங்களது பணிகளை சிறப்பாக முடிக்க நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வாய்ப்புள்ளது. எனவே இருவரும் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று அமைதியாக இருப்பதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. பண இழப்பை தடுக்க பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இது சாத்தியப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான உங்களது உறவில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை காரணமாக துணையிடத்தில் நம்பிக்கை பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு ஏற்படலாம். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை இன்று நீங்கள் கவனமாக ஆற்ற வேண்டியது மிகவும் நல்லது. சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடத்தில் இன்று குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இன்று இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக சில ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தூக்கமின்மை, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலுடனும் தேவையற்ற மனக்குழப்பத்துடனும் காணப்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக நன்மை பெற முடியும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். உங்களது மேல் அதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான மனநிலை காரணமாக கசப்பான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துரதிர்ஷ்டம் காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாத நிலையில் இருப்பீர்கள். கடைசி நிமிடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிட்டு செயலாற்றினால் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் வெற்றி பெற முடியும். பிழையின்றி செய்து முடிக்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியம் காணப்படும். சளி அல்லது இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியின் செயல்திறனின் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும். சிறப்பாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம்.